ஹலோ வீவர்ஸ், டிசம்பர் 13ஆம் தேதி சரியாக மாலை 6 மணிக்கு மேலே சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது அடுத்தடுத்து ஏற்பட போகிறது. இதன் விளைவாக ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையுமே சில தாக்கங்களானது ஏற்படலாம். இந்த கிரக மாற்றத்தால சிலருக்கு நல்லதும் நடக்கலாம், சிலருக்கு கெட்டதும் நடக்கலாங்க. அந்த வகையில தான் கடகராசி நேயர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை இனி சந்திக்க போறாங்க, இனி நிலைமையானது இவங்களுக்கு சாதகமாக இருக்க போகிறதா இல்லை என்றால் பிரச்சனைகள் சூழ்ந்ததாக மாறப்போகுதா என்பது குறித்து தான் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். அதோடு கிட்டத்தட்ட 60 வருடத்திற்கு பிறகு மீண்டும் இது போன்ற ஒரு அபூர்வமான திருக்கார்த்திகை தீப நன்னாளானது வரப்போகிறது. ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான், சிவபெருமான், மகாலட்சுமி என்று இந்த மூன்று கடவுள்களுக்குமே உரிய பல சிறப்பான நல்ல விஷயங்கள் அனைத்துமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு நன்னாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. இந்த நாள் உங்களுடைய வீடுகளில் நீங்கள் எத்தனை விளக்கு ஏற்றி வைத்தாலும் சரிங்க, அதோடு சேர்த்து இந்த ஒரு விளக்கையும் இந்த திசையை பார்த்தவாறு நீங்கள் கட்டாயமாக ஏற்றி வைத்து விடுங்க. இதன் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்களில் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருவதாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி அந்த சிவனுடைய அருளாசியால் நீங்கள் நினைச்சது நடப்பதோடு உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லதாகவும் இனி மாற ஆரம்பிக்குங்க. பாவங்கள் தீர ஆரம்பிக்கும், புண்ணியங்களானது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர ஆரம்பித்து இனி எல்லாமே நல்லதாகவும் நடக்கும். மேலும் அதோடு ஜோதிட ரீதியாக கடகராசி நேயர்களுக்கு டிசம்பர் 13ஆம் தேதி திருக்கார்த்திகை தீப நன்னாளிற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை இனி நீங்க சந்திக்க போறீங்க என்பது குறித்தும் தெரிந்து கொள்ளலாம். கடகராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. சிவனின் ஆசியால எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 13/12/2024 மங்களகரமான மகாலட்சுமிக்கு உரிய வெள்ளிக்கிழமை அன்று தான் சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய அற்புதமான சுக்கிரவார பிரதோஷ தினத்தன்று முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று தான் இந்த முறை திருக்கார்த்திகை தீப திருநாளானது வரப்போகிறது. இதன் பிறகுதான் அடுத்த நாட்கள்ல பார்த்தீங்கன்னா சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களும் ஏற்பட போகிறது. அதாவது கடகராசி நேயர்களுக்கு கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது ராசியில செவ்வாய் தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது, பஞ்சம ஸ்தானத்துல சூரியன், புதன் மற்றும் சந்திரன், ரணருண ரோகஸ்தானத்துல சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்துல சனி, பாக்கியஸ்தானத்துல ராகு, லாபஸ்தானத்துல குரு என்று கிரக நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. அதுலயும் சரியாக சொல்லணும்னா 15/12/2024 அன்னைக்கு சூரியன் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறப்போகிறார். 30/12/2024 அன்னைக்கு சுக்கிரன் களத்திரஸ்தானத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இப்படி இந்த கார்த்திகை தீப நன்னாளிற்கு பிறகுதான் பல முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்பட்டு கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நிச்சயமாக நடந்தே தீரும் என்றும் கணிக்கப்பட்டு இருக்கிறது. கடகராசி நேயர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த கார்த்திகை தீப நன்னாளிற்கு பிறகு பார்த்தீங்கன்னா வீண் செலவுகளானது கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். எந்த ஒரு வேலையை செய்து முடிப்பதிலையுமே இருந்து வந்த தடை தாமதங்கள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்குங்க. நீங்க எடுத்த வேலையை பார்த்தீங்கன்னா சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது கடகராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில அமைய கொடுங்க. வீண் விவகாரங்கள்ல தலையிடுவதை மற்றவர்களுக்காக வாதாடுவதையும் தவிர்த்து கொள்வது நல்லதாக இருக்க கொடுங்க. நீங்க உண்டு உங்களுடைய வேலை உண்டு அப்படின்னு இருந்து விட்டாலேயே பாதி பிரச்சனைகள் ஏற்படுவதை நம்ம தவிர்த்து கொள்ளலாம். அடுத்தவர்களுடைய பிரச்சனைகள்ல நீங்க போய் நுழைய வேண்டாங்க. உங்களுடைய கருத்துக்களையும் திணிக்க வேண்டாங்க. இந்த இரண்டு விஷயங்கள்லையும் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற இந்த கார்த்திகை தீப நன்னாளிற்கு பிறகு உங்களுடைய வருமானமானது கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி ஆகுங்க. இதன் மூலமாக வங்கி சேமிப்பானது உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. ஓரளவுக்கு மன திருப்தியானது உண்டாகக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. மேலும் தொழில் ரீதியாக பார்க்கும்போது கடகராசி நேயர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்து வந்த கால தாமதங்கள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்குங்க. நீங்க நினைச்சபடி டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக பல ஆர்டர்கள் கிடைச்சி அதன் மூலமாக நல்ல லாபத்தை பார்க்கக்கூடிய வகையில இப்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வரவு இருந்த போதிலும் வியாபாரம் தொடர்பாக திடீரென்று முதலீடு செலவுகளானது உண்டாகலாம் என்பதால அதன் விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதாவது நமக்கு நல்ல வருமானமானது கைக்கு வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனாவசியமாக சில செலவுகளை செஞ்சிடாதீங்க. அந்த பணத்தை பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சேமித்து வச்சுட்டே இருங்க. திரும்பவும் அந்த பணத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, இன்னுமே அதிகப்படியான லாபத்தை பார்க்கலாங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் மிகவுமே கவனமுடன் இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. அதாவது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல அந்த வேலையானது சின்னதோ பெருசோங்க, நீங்கள் எல்லா வேலையுமே கண்ணும் கருத்துமாக செஞ்சுட்டு வருகின்ற பட்சத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். மேலிடத்துடன் கனிவை அனுசரிப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. சில இடங்களில் விட்டு கொடுத்து அனுசரணையாக நடந்து கொள்வதன் மூலமாக மட்டும்தான் தொழில் ரீதியாக எந்தவித பிரச்சனைகளும் மனஸ்தாபங்களும் இல்லாமல் தொடர்ந்து உங்களுடைய வேலையை அந்த இடத்துல செய்ய முடியுங்க. மேலும் உறவினர்கள் நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அவங்க மூலியமாக பெருசா பார்த்தீங்கன்னா கடகராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள்ல எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்துல ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. ஏனென்றால் சின்ன சின்ன கவன சிதறலின் மூலமாக பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய ரீதியாக ரொம்பவே அதிகப்படியான சிரமங்களை நீங்கள் சந்திக்கலாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா உங்களுக்கு ஏதாவது ஃபீவர் வருவது போல இருக்குது, அந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு சேஞ்சஸ் இருக்குது என் பாடியில் அப்படின்னாலும் சரிங்க, கொஞ்சம் கோல்டு பிடிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னாலும் டக்குன்னு பார்த்தீங்கன்னா அதற்கு உரிய டேப்லெட் நீங்கள் ஆல்ரெடி வந்து மருத்துவர்கிட்ட கேட்டு வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அதை நீங்கள் சாப்பிடுவதன் மூலமாக அதை உடனடியாக பார்த்தீங்கன்னா சரி செய்து கொள்ளலாம். இல்லை என்றால் அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா இதுதானே அதுவே சரியாகிடும் அப்படின்னு நீங்கள் விட்டுட்டே இருந்தீங்கன்னா அதுவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையாக உங்களுக்கு கொடுத்து விடுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு 2-3 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் சில தொந்தரவுகளை சந்திக்கலாம் என்பதால் உடல் ஆரோக்கியத்தில் அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. பிள்ளைகளுக்காக நிறைய அலைய வேண்டியதாய் இருக்கலாங்க. இருந்தாலுமே அதன் மூலமாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சியானது உண்டாகுங்க. அதாவது அவங்களுடைய வாழ்க்கையில சில நல்லது செய்வதற்காக நீங்க பார்த்தீங்கன்னா அலைய வேண்டியதாய் இருக்கக்கூடும். அதன் மூலமாகவும் சில மகிழ்ச்சிகரமான விஷயங்களும் உங்களுக்கு நடக்குங்க. அதனால அலைச்சல்கள் பெருசா உங்களுடைய கண்களுக்கு தெரியாது. அந்த மகிழ்ச்சியான சூழல் மட்டும்தான் நிறைஞ்சிருக்குங்க. பெண்களுக்கு அடுத்தவர்கள் பிரச்சனைகளை தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்வதை தவிர்ப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. அதே தாங்க யாருடைய பிரச்சனைகளையும் தலையிட வேண்டாங்க. அது உங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா வில்லங்கமாக முடிஞ்சிருங்க. தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். எதிலுமே கவனமாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. மொத்தத்தில் சில கலவையான பலன்களை பெறக்கூடிய வகையில தான் கடகராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நீங்க கார்த்திகை தீப நன்னாள் அன்று சரியாக பார்த்தீங்கன்னா மாலை நேரம் 6:05 மணிக்கு மேலே, ஏன்னா 6 மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை உச்சியில் தீபம் ஏற்றுவாங்க. அந்த தீபம் ஏற்றிய பிறகு அந்த தீப ஒளியை வந்து நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறமேட்டு, அதாவது நிறைய யூடியூப் சேனல் அதே போல் பார்த்தீங்கன்னா டிவிகளில் கூட பார்த்தீங்கன்னா ஒளிபரப்பு செய்வாங்க. ஸோ அந்த காட்சிகளை நீங்கள் நல்லா மனதார பார்த்த பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பூல தட்டை வச்சுட்டு அதற்கு மேலே பச்சரிசியை கொட்டிட்டு அதோடு 1 ரூபாய் நாணயத்தையும் வைத்து அதற்கு மேலே வந்து சின்னதாக அகல் விளக்கு வைத்து பசு நெய்யை ஊற்றி நீங்கள் வந்து பஞ்சுத்திரியை போட்டு தீபத்தை ஏற்றி விடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே தீர ஆரம்பிக்குங்க. செல்வ சேர்க்கை உண்டாகும், கடன் பிரச்சனை தீரும், தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் தீருங்க. ஏன்னா பிரதோஷமாகவும் அன்றைய நாள் இருப்பதால் மறக்காம இந்த ஒரு எளிமையான தீப வழிபாட்டை செஞ்சிடுங்க. அதே போல் அந்த நாட்களில் நீங்கள் எத்தனை தீபம் ஏற்றுவதாக இருந்தாலும் ஏற்றலாம். ஆனால் கட்டாயமாக பார்த்தீங்கன்னா ஒரு 27ன்னு ஏற்றணும். அதற்கு மேலே நீங்கள் எத்தனை வேண்டும் என்றாலும் ஏற்றலாம். அந்த தீபங்களோடு இந்த ஒரு தீபத்தையும் நீங்கள் மறக்காமல் பார்த்தீங்கன்னா ஏற்றி வைக்க வேண்டும். ஸோ மறந்துடாதீங்க, இந்த ஒரு தீபத்தை ஏற்றி விடுங்க, நல்லதானது நடக்குங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு முயற்சிகளுக்கு ஏற்ப சாதகமான பலன்கள் கிடைக்குங்க. பண வரவானது அதிகரிக்கக்கூடும். தொழில் தொடர்பான காரியங்களை யோசித்து செய்வது முழுமையான நல்ல பலனை பெற்றுத்தரக்கூடுங்க. வீணாக கவலை ஏற்பட்டு அவ்வப்போது நீங்களாம். பண வரவானது ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில சாதகமாக அமைய போகிறது.
புத்தி சாதுரியத்தால எல்லாவற்றையுமே சமாளித்து அதன் மூலமாக வெற்றியை காணக்கூடிய வகையில நிலைமையானது உங்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. அரசியல் துறையினருக்கு மேலிடம் நீங்க சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே என்ற எண்ணமானது ஏற்பட்டு நீங்குங்க. வழக்குகள்ல சாதகமான நிலையானது காணப்படுங்க. நீங்க மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதில் தயங்க மாட்டீங்க. பேச்சு திறமையானது அதிகரிக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களுடைய உதவியுடன் பாடங்களை சந்தேகம் நீங்கி தெளிவாக படித்து மனதில் உற்சாகமானது உண்டாகுங்க. நீங்க எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்ணையும் பெற்றுக்கொள்ளலாம். மொத்தத்தில் கடகராசி நேயர்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவும் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.